வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு சொன்னா, சமத்துவம் பேசுற எத்தனையோ ஆண்களோ பெண்களோ கூட என்ன பேசுறாங்கன்னா, இந்த விஷயங்களை பெண்களால செய்ய முடியாது, இந்த விஷயங்கள் ஆண்களுக்கே உரித்தானது அப்படின்லாம் பேசுறாங்க. ஆனா நான் சொல்றது திறமைகளை மட்டும்தான், மற்ற விஷயங்களை பத்தி நான் பேசல. இங்கு மீசையில்லா பாரதியும் உண்டு, மீசை உள்ள அன்னை தெரசாக்களும் உண்டு. வீரம் ஆண்களுக்கே மட்டுமே உரித்தானதல்ல, மென்மை பெண்களுக்கு மட்டுமே உரித்தானதல்ல. ரெண்டுமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமானதுதான். சோ பெண்களை எந்த விதத்திலையும் மட்டம் படுத்தாதீங்க, மட்டம் தட்டி வைக்காதீங்க. ஆண்களுக்கு நீங்க எப்பவுமே வீரமா இருக்க பிறந்தவங்க, அழுகை நீங்க அழவே கூடாது அப்படின்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. முக்கியமா இதை சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஆண்களை அழுகைய அடக்கி வைக்க சின்ன வயசுல இருந்தே பழகாதீங்க. ஆம்பளை பிள்ளை அழக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லாதீங்க. நாளடைவுல இது அவங்களுக்கு மன இறுக்கமா ஆகி அவங்களோட சொந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாம போயிருது. பெண்களையும் நீங்க இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்னு இந்த காலத்துல யாரும் சொல்றது இல்ல. ஆனா சில விஷயங்களை செய்யறதுக்கு தடையா இருக்கிறாங்க. சோ எல்லா விஷயத்துலயும் பெண்களையும் ஆண்களையும் சமமா மதிச்சு நடங்க அப்படிங்கிறது தான் என்னோட இந்த சின்ன கருத்து. நன்றி.